வணக்கம், அஸ்ட்ரோ ராம்ஜிங்க. இந்த எபிசோடில் கும்பராசிக்கான அதிச்சார பெயர்ச்சி குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோங்க. குரு பகவான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட 2ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீட்டுக்கான அதிபதிங்க. 2ஆம் வீடு அப்படிங்கும்போது தனம், அதாவது வருமானம், உங்கள் குடும்பத்தை பற்றி பேசக்கூடிய இடம், உங்களுடைய பேச்சுக்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு, இதை பற்றி பேசக்கூடிய இடம் வந்து 2ஆம் இடங்க. அதே மாதிரி 11ஆம் இடம்னு பார்க்கும்போது உங்களோட லாபம், மூத்த சகோதரம், அப்புறம் வந்து உங்களோட ப்ரமோஷன், அதீதமான ஆசைகள், இரண்டாவது திருமணம், இந்த இடத்த பற்றிலாம் பேசக்கூடிய இடம் வந்து 11ஆம் இடங்க. இந்த ரெண்டு இடத்தோட லீடர் வந்து உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குருங்க. இவர் எங்கே இத்தனை நாள் உட்கார்ந்துருந்தாருன்னா உங்களோட 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்தாரு. 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்து ஓரளவு உங்களுக்கு ஃபேவரான விஷயங்களை அவர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இப்போ 6ஆம் இடத்துக்கு மாறுறாருங்க. 5ஆம் இடத்துல அவர் உட்காரும்போது ஏன் ஃபேவரான விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி 2ஆம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் போய் சனி பகவான் உட்காந்து அந்த இடத்துல கெடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. ஸோ அதனால தான் குருவால் பெருசாக இது பண்ண முடியல. பட் இப்போ அந்த குருவும் இப்போ 6ஆம் இடத்துல போய் வலுக்கிறாருங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாகிறாரு. இப்போ இந்த குரு பவர்ஃபுல்லானால் என்ன நடக்கும், இதை தான் பார்க்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி உங்களோட சனி வந்து 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கும் போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பிரச்சனையை பண்ணுவார். அங்கேருந்து 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அம்மா, வண்டி, வீடு, வாகனம், சுகம் இடத்தை பார்க்கறதுனால அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுப்பாரு. 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால தீராத கடன், நோய் பிரச்சனை, இது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் காரணமாக அமைவார். உங்களோட 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட லாபம், ப்ரமோஷன், மூத்த சகோதரம், இரண்டாவது திருமணம், இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சனி கொடுத்துக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் வக்கரமாக இருந்ததுனால உங்களுக்கு சனியோட ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் லாஸ்ட்டு கொஞ்ச நாள் ஒரு மார்ச் இதுக்கப்புறம் கொஞ்சம் சனியோட ப்ரெஷர் ஜாஸ்தியாகி வக்கரம் அடையும் போது உங்களுக்கு சனியோட ஃபோர்ஸ் கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. இப்போ குரு 5ஆம் இடத்துல இருக்கும்போது ஃபேவரான விஷயங்கள் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கலாம். பட் ராகு உங்கள் ராசியிலேயே உட்காந்துக்கிட்டு 7ஆம் இடத்துல கேதுவும் உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் அதிகமாக கும்பராசி ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில உங்களுக்கு குருவும் 6ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. வழுக்கும் போது என்ன ஆகும்னா வம்பு வழக்கு பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினாக உங்களோட வருமானம், குடும்பம், பேச்சு, இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதாவது நிறைய பேருக்கு வந்து வருமானம் வந்து பிரச்சனையாக மாறும், இல்லை பிரச்சனையாகி வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பேச்சால் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சு மற்றும் உங்களோட அன்வான்டான கருத்துக்கள், போய் ஐடியா கொடுக்குறேங்கிறது, போய் அடுத்தவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணுறேங்கிறதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக கன்வெர்ட் ஆகும். குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக கும்பராசிக்கு உண்டு. பேச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருக்கா வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கு உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. வருமானம் வரத்துலேயும் பிரச்சனை இருக்கும். வருமானம் வந்த வருமானத்தை யாருக்கிட்டையா கொடுத்தீங்கனாலும் பிரச்சனை இருக்கும். அந்த காசு திரும்ப வராது. சப்போஸ் உங்கள்கிட்ட காசு இது எதாவது இருக்குன்னா யாருக்கிட்டையா கொடுத்தீங்கன்னா அந்த காசு திரும்ப வராது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம். யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை நீங்கள் இந்த குரு அதிச்சார பயிற்சியான இந்த பீரியடில் உங்களால் அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாது. வாக்கு கொடுக்கறது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுங்க. இது ஃபர்ஸ்ட் லைன். அதுக்கப்புறம் உங்களோட 11ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, 11ஆம் இடம்னா என்னங்க? லாபம், ப்ரமோஷன், அப்புறம் வந்து மூத்த சகோதரம், அப்புறம் வந்து இரண்டாவது திருமணம், அதீத ஆசை, இதெல்லாம் இல்லைங்களா. இது 6ஆம் இடத்துல போய் உட்கார்றதுனால லாபம் வரதுல பிரச்சனை வரலாம், ப்ரமோஷன் கிடைக்கிறதுல பிரச்சனை வரலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுல பிரச்சனை வரலாம், மூத்த சகோதரத்துல பிரச்சனை வரலாம், இரண்டாம் தாரம் சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணிட்டு இருந்தா அதில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதனால ப்ரெஷரான ஜாப்ல போய் மாட்டிப்பீங்க. ஸோ வருமானத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுத்துருவாங்க, வேலையில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஜாஸ்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த குருவும் உங்களோட 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு வேலையில் மாற்றம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அட்லீஸ்ட் ஒரு சேராவது நீங்கள் மாற்றி போடுறதுக்கோ இல்லை ஒரு ப்ராஜெக்ட் மாறுறதுக்கோ உங்களுக்கு பிடிச்ச வேலை மாறுறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மாறுற வேலைக்கும் கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டு. ப்ரமோஷன் கிடைச்சாலும் அதில் பிரச்சனைகள் உண்டு. ஸோ கும்பராசிக்காரர்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது. அதே மாதிரி குருவோட உங்களோட பார்வை எந்த இடத்துல விழுதுன்னா உங்களோட 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை விழுதுங்க. ஸோ விரயஸ்தானத்தை விழும்போது விரயம் கண்டிப்பாக உண்டு. வருமானம் அதிகமானால் விரயமும் ஜாஸ்தியாகும். ஸோ வருமான தடைகள் இருந்து ஒரு சில பேருக்கு விரயம் ஜாஸ்தியாகும். ஸோ உங்களோட விரயத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்ற ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கிற காசுகள் கரையிறதுக்கோ இல்லை வேண்டப்பட்ட நபர்களுக்கு வந்து ஹெல்ப்பாக கொடுத்து அந்த காசு ரிட்டர்ன் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 6ஆம் இடத்துல குரு வலுக்கிறதுனால கடனை வாங்கி பிஸ்னஸை பண்ணலாம், கடனை வாங்கி ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி போடலாம். அதே மாதிரி கடனை வாங்கி எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் இப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள்லாம் வரும். தயவு செஞ்சு இந்த கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக கும்பராசிக்கு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லேண்டு, வீடு சம்மந்தப்பட்ட இடத்துல கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சனி ஏன்னா உங்கள் 4ஆம் இடத்த சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட விஷயம் உண்டு. வண்டி கடன் வாங்கி வண்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. அது மாதிரி 4ஆம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து குழந்தைக்கு கொஞ்சம் தடை தாமதமாகத்தான் இருக்கும். அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு போய் படிக்கிறது, வெளியூர் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஃபாரின் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வாங்கி ஃபாரின் போகிறதுக்கான அமைப்புகள் நிறைய குழந்தைகளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிறக்கிறத பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு இத்தனை நாள் குரு வந்து 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்தாருங்க. 5ஆம் இடத்துல குரு உட்கார்றது ஒரு தப்பான விஷயம். அதனால குழந்தை பிறக்கிறத பிரச்சனைகள் நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கலாம். இப்போ குரு 6ஆம் இடத்துல வந்து வலுக்கிறாரு. ஸோ குழந்தை ஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல வலுக்கும் போது ட்ரீட்மெண்ட் பண்ணி நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய உண்டு. ஸோ அதுக்கான முயற்சிகளை கும்பராசிக்காரர்கள் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக நடந்தே தீரும்.
காதலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு 5ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஸ்மூத்தாக இருந்திருக்கும். இப்போ 6ஆம் இடத்துக்கு குரு வந்துடுறாரு அப்படிங்கும்போது காதலிலும் பிரச்சனை கண்டிப்பாக ஒன்று. ஆல்ரெடி ஏன்னா 7ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கிறாரு, ஜென்மத்தில் ராகு உட்காந்துருக்கிறதுனால மென்டல் ப்ரெஷர் ரொம்ப ஹெவியாக இருக்கும். மாயமான ஒரு எண்ண ஓட்டம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதீதமான கற்பனையில் இருப்பேன். குருவோட பார்வை ராகுவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த 3 மாதத்துக்கு அந்த கண்ட்ரோல் இருக்காது. ரொம்ப அதாவது லேசாலாம் திங்கே பண்ண மாட்டீங்க. திருமணமாகட்டும், அது வேலையாகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், உங்களோட கற்பனை வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும். ஒரு மாயையான எண்ண ஓட்டத்திலே தான் இருப்பீங்க. குருவோட கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா கம்மியாக இருந்துச்சு. இப்போ இந்த 3 மாதம் உங்களோட எண்ண ஓட்டம் ரொம்ப அலைப்பாயும் நிறைய கண்ணா பண்ணான்னு திங்கிங் நிறையா இருக்கும். அன்வான்டான மைண்ட் செட் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. 7 கேது உட்காந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஜென்மத்தில் ராகு உட்காந்துட்டு இருக்குதா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் உள்ள தேவையில்லாத அன்வான்டான டாபிக்னால பிரச்சனைகள் நிறைய வரும், பிரியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ கும்பராசிக்காரர்கள் இந்த இடத்துல இந்த 3 மாதம் கொஞ்சம் வார்த்தையை கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணுங்க. திருமண அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேது 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாருங்க. நிறைய பேர் எனக்கு திருமணம் அமையுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். ஸோ 7 கேது உட்காந்துருக்கும் போது கரெக்டான ஒரு வரன் அமையிறதுங்கிறது கொஞ்சம் சேலஞ்சான ஒரு விஷயங்க. அதாவது அந்த வரன் உங்களுக்கு பிடிக்கும், அப்பா அம்மாவுக்கு பிடிக்காம இருக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு பிடிக்கிற வரம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். உங்களுக்கு மைண்டுக்கு சுத்தமாக செட் ஆகாத ஒரு பொண்ணையோ பையனையோ கூப்பிட்டு வந்து ஒரு கண்ணு முன்னாடி நடத்துவாங்க. இல்லை நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்த பர்சனை வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. அதில் பிரிவு, டிப்ரெஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் திருமண அமைப்பில் இந்த கேது 7ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் இது எல்லாமே இருந்தே தீரும். ஸோ ஜாதக பொருத்தம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து கரெக்டாக ஸ்ட்ரக்சர் பண்ணி கல்யாணம் பண்ணிங்கன்னா தான் ஸ்மூத்தாக போகும். இல்லைன்னா கரெக்டான அமைப்பு இல்லாத வரன்களாகவே நிறைய வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துக்கு மேலே குருவோட பார்வை விழுறதுனால உங்களுக்கு 12ஆம் இடமும் 2ஆம் இடமும் பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகுதுங்க. ஸோ வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு உண்டு. வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால விரயம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு உப்புறது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமு, அப்புறம் வந்து ஜெரிமானம் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு உங்களோட 2ஆம் இடத்தை பார்க்கறது, 2ஆம் இடத்தை சனியும் உட்கார்ந்துருக்கிறதுனால கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கான, முகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குருனால் தூக்கம் கெட்டுறதுக்கான, 6ல் உட்கார்ந்து பார்க்கறதுனால தூக்கம் கெட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு தூக்கம் வராமல் இருந்தவங்களுக்கு வந்து குரு பார்வை அந்த இடத்துல வரும்போது தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ கண்டிப்பாக இந்த 3 மாதம் நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா சனி வந்து 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, குரு 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால குருவுக்கு நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு பழங்கால சிவன் கோயிலில் போயிட்டு அந்த குருவுக்கான கொண்டக்கடலை மாலையும் மஞ்சள் பூ வச்சு தட்சிணாமூர்த்தியோ குருவையோ நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர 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 அந்த குருவோட தாக்கம் உங்களுக்கு குறையும். கண்டிப்பாக இதை வந்து பண்ணுங்க. அதே மாதிரி சனி 2ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பாத சனியாக இருக்கிறதுனால சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகிறது, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது, பிள்ளையாரை போய் வணங்குறது, அப்புறம் எள்ளு விளக்கு போடுறது, ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, மெயினாக அன்னதானம் நிறையா பண்ணுறது, யூனிஃபார்ம்டு சர்வீஸ் பண்ணுறவங்க, அதாவது டாய்லெட் க்ளீன் பண்ணுறவங்க, குப்பை அள்ளுறவங்க, இந்த மாதிரியான சகோதர சகோதரி யாராக இருந்தாங்க அவங்களுக்கு வந்து உணவளிக்கிறது, செருப்பு தானம் பண்ணுறது, இதெல்லாம் உங்களோட பிரச்சனைகளை குறைக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.